நேற்றைய தினம் காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எதிராக
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக வன்முறை கட்டிவீழ்த்தப்பட்டது. இந்த செயல்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது. அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை. அந்த மன்னர் தீவை முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு. நல்ல வார்த்தைகள் வரும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது. தமிழ் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது. இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே திடீரென ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதியினுடைய முக்கியமான செயலாளர் ஒருவர் இந்த காற்றாலை நடவடிக்கைகள் அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடை எதுவும் இல்லையாகவும் அதை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அந்த உரிய தரப்புகளுக்கு வலியுறுத்தப்பட்டது. அந்த செயல்பாட்டினுடைய விளைவாக நேற்றைய தினம் அந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டிவீழ்த்தப்பட்டது. இந்த செயல்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது. அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை. இது நாங்கள் சொன்ன விஷயங்கள் அல்ல. இது தேசிய மக்கள் சக்தி இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தங்களுடைய ஊழல் செயல்பாடுகள் காரணமாக முன்னெடுத்த வேலை திட்டங்களை எதிர்க்கின்ற பொழுது கூறப்பட்ட வியாக்கியானங்கள், சொல்லப்பட்ட கருத்துகள். இன்றைக்கு மன்னாரிலே மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மன்னர் தீவை முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி வெறுமனே வந்து ஒரு வேலை திட்டத்தை வந்து கைச்சாத்திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நலன்களை முற்றிலும் புறந்தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடருவதற்கு மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி வீழ்த்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை. அவர்களுடைய நல்ல வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது. தமிழ் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது. இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே அது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக இருக்கலாம், தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி நோக்கின சிந்தனையாக இருக்கலாம், அனைத்துமே தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது.